ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பகவான் பவலகுஞ்சில் ஒரு பாறையின் மீது அமர்ந்திருந்தார் அங்கு வந்து சேர்ந்த அன்னை மகனிடம் நீ வீட்டிற்கு திரும்பி வந்துவிடு நான் உனக்கு எந்த தொல்லையும் தரமாட்டேன் இங்கு கவனிப்பாதற்று இருக்கும் உனக்கு உணவு அளித்து உடம்பை கவனித்துக் கொள்கிறேன் உன் வாழ்க்கையில் குறிக்கிட மாட்டேன் உனது ஆன்மீக வாழ்க்கை அங்கேயும் தொடரலாம் தயவு கூர்ந்து திரும்பி வந்துவிடு என்று பிரார்த்தித்து கொண்டார் பகவானிடமிருந்து எந்தவித மறுமொழியும் இல்லை பாறையை போன்று அசைவற்று அமைதியாக இருந்தார் அருணாச்சலத்தில் உள்ள மிகப்பெரிய பாறை கூட எப்போதாவது ஒரு சமயம் அசையக்கூடும் ஆனால் பகவான் அசையவே மாட்டார் உங்களால் அசைக்கவும் முடியாது என்று பிற்காலத்தில் முருகனார் கூறுவதுண்டு மலை மீது ஏறும் போதும் இறங்கும் போதும் அழுது கொண்டே செல்லும் இந்த வயதான ஸ்திரீயை கண்ணுற்று சில திருவண்ணாமலை வாசிகள் ஒரு நாள் அந்த இளம் துறவியை கடிந்து கொண்டனர் அந்த ஸ்திரீ கடந்த மூன்று நாட்களாக அழுது கொண்டிருப்பதை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறோம் நீங்களோ வாயை திறப்பதில்லை வேண்டுகோள் ஏற்கவும் மறுக்கவும் செய்யலாம் அல்லவா ஏன் எந்த என்று நிந்தித்தனர் அதன் பலனாக பகவான் சற்று தளர்த்தி பச்சாதாபப்பட்டு ஒரு காகிதத்தில் பதில் கொடுத்தார் அன்னைக்கு தந்த பதிலே எழுத்து வடிவில் பகவான் அளித்த முதல் உபதேசமாகும் அவரவர் பிராப்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கிருந்து ஆட்டுவிப்பான் என்றும் நடவாததென்பதை ஏன் முயற்சிக்கணும் நடவாது நடப்பதென்பதை தடை செய்யணும் நில்லாது இதுவே திண்ணம் ஆகலின் மௌனமாயிருக்கை நன்று என்று காகிதத்தில் எழுதியிருந்தார்கள் பகவான் மேலோட்டமாக இதை நோக்கும்போது அந்த பதில் தாயின் வேண்டுகோளுக்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டதாக மட்டுமே தோன்றும் ஆனால் அந்த வார்த்தைகளில் ஆழ்ந்த கருத்துள்ளது விதிக்கப்பட்டது நடக்கும் எது விதிக்கப்படவில்லையோ அது நடக்காது என்னும் ஒரு மனிதன் செய்ய வேண்டியதுதான் என்ன அனைத்துமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவையே என்றால் மனிதனின் உண்மை என்ன இந்த சந்தேகம் அடிப்படையில் நான் யார் என்பதில் அது கட்டாயமாக நடந்தே தீரும் என்ற அடுத்த வாக்கியம் மிகவும் ஆணித்தனமாக கூறப்பட்டது என்றால் அது மனிதருக்கு பிடித்துள்ள ஒரு நம்பிக்கையான ஆதாரம் அவசியம் என்பதால் தான் கடைசி வாக்கியம் அதனால் மௌனமாக இருப்பதை மிகவும் நல்ல வழி என்பது மௌனமாக இருத்தல் என்பது சரணாகதியின் நோக்கம் நாம் எடுத்து வைக்கும் ஆக்கப்பூர்வமான முதலடி சரணாகதியே முதல் படி தன்னைத்தான் தேடுதல் என்னும் பணியில் நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு சக்தி அது அமைதியற்ற மனதால் இந்த காரியத்தில் ஈடுபட செய்ய இயலாது இந்த முதல் உபதேசத்தில் மறைந்து கிடக்கும் ஞானம் குறித்து நாம் ஆழ்ந்து சிந்திப்பது அவசியம் ஒரு ஞானியின் வாழ்க்கை வரலாற்றை படிக்கும் போது கற்பனை கதையோ அல்லது சரித்திர குறிப்புகளையும் படிப்பது போலின்றி மிகுந்த மரியாதையோடும் பக்தியோடும் படித்தால் ஒரே ஒரு வாக்கியம் ஏன் ஒரே ஒரு வார்த்தை கூட நமக்கு வழிகாட்ட முடியும் அன்னை அழகம்மாள் மூலம் நமக்கு கிடைத்துள்ள பகவான் அருணாச்சல ரமணனின் உபதேசம் மிக முக்கியமானதும் சக்தி வாய்ந்ததும் ஆகும் அருணாச்சலேஸ்வராய நமக